தாயகம் தமிழ் மாலை 2025 இடம்பெற இருக்கின்றது. ஜூன் மாதம் 7ஆம் தேதி Bowman Hall 35 Campbell ஸ்ட்ரீட்டிலே இடம்பெற இருக்கின்றது. ஒரு முற்று முழுதாக எங்களுடைய ஆஸ்திரேலிய கலைஞர்கள், எங்களுடைய தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையின் அறிவிப்பாளர் சகோதரர்கள், அவர்களால் பயிற்றப்பட்டவர்கள் என்று சொல்கின்ற சிறுவர்கள், சிறுமியர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரு மிகவும் பிரமாண்டமான முறையிலே தயார்படுத்தப்பட்டிருக்கின்றது நிகழ்ச்சி. ஆகவே தாயகம் தமிழ் மாலை 2025க்கு நிச்சயமாக நீங்கள் எல்லோரும் வந்து எங்களையும் கண்டு களிக்கலாம். அத்தோடு ஒரு விருந்து உபசாரம், இரவு உணவோடு ஒரு பஃபே ஸ்டைல்ல நீங்க வந்திருந்து விரும்பியவற்றை சாப்பிட்டு விரும்பியவற்றை குடித்து அப்படி ஒரு அறிவிப்பாளர்களோடு சேர்ந்து ஒரு நல்ல ஒரு அந்த நாளை இரவை கழிப்பதற்கு சிறப்பாக ஒழுங்கு செய்யப்பட்டிருக்கின்றது. இந்த ஆண்டு உங்கள் எல்லோரும் வருவதற்காக மிகவும் இலகுவாக நீங்கள் வரக்கூடிய வயது முதிர்ந்தவர்கள் சரி, வயதிலே அதாவது வாகன வசதிகள் அற்றவர்கள் கூட ட்ரெயினிலே வந்து போமன் ஹாலுக்கு வரலாம், Blacktown ஸ்டேஷன்ல இருந்து. ஆகவே அதற்கான முழு விவரங்களை நாங்கள் தர இருக்கின்றோம். அதை விட தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவை கடந்த 10 ஆண்டுகளிலே நடாத்திய இந்த சேவைகளிலே பல விடயங்களை நாங்கள் அங்கே சொல்ல இருக்கின்றோம். அங்கே எங்களுடைய புதிதாக இணைந்தவர்கள் எல்லாம் வந்து பார்க்கலாம். நாங்கள் எங்களுடைய 10 ஆண்டுகளிலே முக்கியமாக நாங்கள் பேசிய, அதாவது இந்த நாட்டிலே செய்த விடயங்களை காட்சிப்படுத்த இருக்கின்றோம். அங்காங்கே அவ்வப்போது செய்த விடயங்கள் முக்கியமானவற்றை நீங்கள் பார்க்க முடியும். 10 ஆண்டுகளுக்கு முன்னர் தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையோடு இணைந்து கொள்ளாதவர்கள் நாங்கள் என்னென்னலாம் ஆரம்பத்திலே செய்தோம், எப்படியெல்லாம் அதனை செய்ய திட்டமிட்டோம், இந்த தாயகம் தமிழ் ஒலிபரப்பு சேவையை ஆரம்பிப்பதற்கு என்ன காரணம் போன்ற பல விடயங்கள் அங்கே பேசப்பட இருக்கின்றது. நீங்களும் கலந்து கொண்டு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்புகள் கூட இருக்கின்றது.